என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் உனக்கே தெரியாமல் ஒருவர் வைத்துச் சென்ற செய்வினையை எடுக்க வந்திருக்கின்றேன் இந்த கருப்பன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இதுவெல்லாம் கூட நடக்குமா, இப்படியெல்லாம் கூட நமக்கு செய்வார்களா என்று என் பிள்ளை சந்தேகப்படுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல போராட்டங்கள் நடந்து விட்டது. பல பிரச்சனைகளை சந்தித்து விட்டாய். ஆரம்ப கட்டத்தில் என் பிள்ளைக்கு இந்த செய்வினைகள் மீது எல்லாம் நம்பிக்கை கிடையாது. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருந்த என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ந்து வர வர, வாழ்க்கையில் வேதனைகள் தொடர்ந்து வர வர, ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது நம் வாழ்க்கையில், ஏதோ ஒன்று நமக்கு நடக்கின்றது என்கின்ற சந்தேகம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது. அப்படி என் பிள்ளைக்கு சந்தேகம் அதிகமாக வந்ததனால்தான் வாழ்க்கையின் மீது உனக்கிருந்த நம்பிக்கைகளை எல்லாம் தொலைத்துவிட்டு இனி என்ன செய்ய போகிறோமோ என்ற எண்ணத்திற்கு நீயே வந்துவிட்டாய். என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் எல்லாவற்றிலுமே நீ எதை செய்ய தொடங்கினாலுமே மேலும் மேலும் உனக்கு அடிகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. வேதனைகள் அதிகமாக வருகின்றது. ஒரு பிரச்சனையை மிகவும் கஷ்டப்பட்டு நீ முடித்து வைத்த பிறகு சட்டென்று அடுத்த பிரச்சனை உன்னை சூழ்ந்து வரத் தொடங்கி விடுகின்றது. இப்படி இந்த வாழ்க்கையில் நீ எண்ணற்ற கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்கிறது என்று சிந்திக்கும் பொழுது எதுவுமே இல்லை, நம் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லை என்கின்ற மனநிலை என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்து விட்டது. இனியாவது நாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் நமக்கு கருப்பனின் துணை வேண்டும் என்று நினைத்த என் பிள்ளை என்னை தேடி வந்தாயல்லவா? அப்பன் ஒரு நாளும் நீ என்னிடம் வைத்த அந்த வேண்டுதலை மறக்க மாட்டேன். என் முன்னால் நின்று நீ கண்ணீர் வடித்ததை ஒரு நாளும் நான் மறக்க மாட்டேன். உன்னுடைய கண்ணீருக்கு நிச்சயமாக பதில் கிடைக்க வேண்டும். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு நிச்சயமாக தண்டனையை கொடுக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அவர்களுக்கு நாம் எதை செய்து கொடுக்க வேண்டுமோ அதை சர்வ நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் உன் முன்னால் இப்பொழுது தோன்றி இருக்கின்றேன்.
என் பிள்ளையே, நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்றால் இந்த நல்ல நேரத்தில் நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதனை முதலில் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு உனக்கு புரிய வரும் உன்னை சூழ்ந்து நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் என்னவாக இருந்தது என்று. என் பிள்ளையே, நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கு அத்தனை சோதனைகள் வர துடித்து காத்து கொண்டிருந்த நேரங்களில் எல்லாம் இந்த கருப்பன் உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டுதான் இருந்தேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, ஒவ்வொரு முறையும் நீ இந்த வாழ்க்கையில் எங்கோ ஓரிடத்தில் தோற்று போவதாக உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். ஏதோ ஒரு விஷயத்தில் உனக்கு வாழ்க்கையில் தடங்கல்கள் வந்து கொண்டிருப்பதாக நீ உணர்கின்றாய். அப்படியானால் நடக்கின்ற விஷயங்களுக்கு பின்னால் ஏதோ ஒரு உண்மை இருக்கின்றது. அது உண்மைதான் அல்லவா? இந்த உண்மையை நீ நிச்சயமாக வெளிக்கொண்டு வந்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் என் குழந்தைக்கு இந்த கருப்பன் உடன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. அப்பனிடத்தில் எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சொல்லிவிட வேண்டும். சரி, இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். உனக்கு செய்வினைகளை செய்தது யார்? இந்த செய்வினைகளை செய்வதற்கு இத்தனை தைரியத்தை இவர்களுக்கு கொடுத்தது யார்? இப்பொழுது இந்த கருப்பன் அதை எப்படி எடுக்கப் போகின்றேன் என்பதனை இப்பொழுது உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளும் பல சோதனைகளும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு யாரோ ஒருவர் செய்த வினையின் பலனாக நடந்தது என்று தானே நீ நினைத்தாய். அது உண்மைதான். அது எப்படி நடந்தது என்று நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, உனக்குள் எதிர்மறையான எண்ணங்களை அதிகப்படியாக விதைத்து விட்டார்கள். உன் வாழ்க்கையில் எதிர்மறையான எண்ணங்களை அதிகமாக உனக்கு கொடுத்ததன் பலனாக உன் எதிரில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே உனக்கு நேர்மறையாக தோன்றுவதில்லை. என்ன நடந்தாலும் அது உனக்கு கஷ்டமும் கவலையும் தான் என்பது போல நீ எண்ணத் தொடங்கிவிட்டாய். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, அதை நீ சரியாக அனுபவிக்க முடியாமல் எல்லாவற்றையும் இவர்கள் பேச்சினை கேட்டு உன்னை நீயே மாற்றிக்கொண்டாய்.
எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் உனக்குள் அதிகமாக வந்துவிட்டதனால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையான சந்தோஷத்தையும் உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இனி வரப்போகின்ற நாட்களிலாவது நாம் இதை எப்படியாவது சமாளித்து வந்து விடுவோமா என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயங்களையும் கடந்து எப்படி வர முடியும் என்று நீ சிந்திக்கின்றாய். இனிமேல் இதையெல்லாம் கடந்துதான் வந்தாக வேண்டும். அதற்கு இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருப்பேன். நான் முதலில் என்ன செய்ய போகின்றேன் தெரியுமா? உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை, எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் வெளியில் எடுத்து எறிய போகின்றேன். உனக்குள் நல்ல சிந்தனைகளை நான் புகுத்தப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க போகின்றேன். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அதை நான் நிச்சயமாக நடத்தி கொடுக்க போகின்றேன். என் குழந்தையே, உன் மனதிற்குள் இது போன்ற எண்ணங்களை விதைத்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்களுக்கு தகுந்த பாடத்தை நான் புகட்டப் போகின்றேன். மற்றவர்களுக்கு நாம் வாழ்க்கையில் கெடுதலை செய்தால் நம் வாழ்க்கையில் அது என்னவாக மாறும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை அவர்களுக்கு நான் உணர்த்தி காட்டுகின்றேன். அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று நான் அவர்களுக்கு புரிய வைக்கின்றேன். எதையெல்லாமோ இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருந்தது, எதையெல்லாமோ இந்த வாழ்க்கை உன்னிடத்திலிருந்து எடுத்திருந்தது, எல்லாவற்றிற்கும் உனக்குள் இருந்த இந்த தீய சக்திகள் நடத்திய இந்த நாடகம்தான் மிக முக்கியமான காரணமாக இருந்துவிட்டது. எதிர்மறையான சிந்தனையோடு என் பிள்ளை எதிர்கொண்ட எந்த ஒரு விஷயமும் உனக்கு வெற்றியை கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. உனக்குள் இருந்த செய்வினையே இதுதான் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, இப்பொழுது இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது யாராலும் உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிட முடியாது. அவ்வளவு எளிதாக எந்த தீய சக்திகளையும் கொண்டு உன்னை நெருங்கிவிட முடியாது. ஆனால் ஒருவர் தன்னுடைய எண்ணங்களால் உன்னுடைய மனநிலையை மாற்ற முடியும். அந்த திறமை அவர்களுக்குள் இருக்கின்றது. நீ அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு அதற்கு ஏற்றது போலத்தான் நடந்து கொள்வாய் என்றால் நிச்சயமாக இவர்களினுடைய வார்த்தைகளை எல்லாம் நீ கேட்டு விடுவாய் அல்லவா? அது மட்டுமல்லாமல் நாளை உனக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறது என்றால் இன்று இவர்கள் பேச்சினை கேட்டு அந்த வெற்றியையும் நீ தொலைத்து விடுகின்றாய். அந்த எல்லைக்கு நீ சென்று விடுகின்றாய். அதனால்தான் இந்த கருப்பன் உனக்கு இன்று சொல்லிய இந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டு யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு தேவையில்லாத விஷயங்களை நீ செய்வதை முதலில் நிறுத்து. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது எந்த ஒரு தீய சக்தியாலும் உன்னை நெருங்கிவிட முடியாது. உன் அருகில் வந்து தொடக்கூட அதனால் முடியாது என்பதனை புரிந்து கொண்டு இனி வரவிருக்கின்ற நன்மைகள் என்னவென்று நீ தேடத் தொடங்கு. உனக்கு இந்த கருப்பன் ஆசிகள் எப்பொழுதும் உடனிருந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. கனவிலும் உன்னிடத்தில் யாரேனும் வந்து கேட்டால் எனக்கு என் அப்பன் இருக்கிறான் என்று நீ சொல்ல வேண்டும். எந்த நேரத்திலும் என் அப்பன் என்னை கைவிட மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதை உணர்ந்து உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ சரியாக செய்ய தொடங்கினால் இனி வருவது எல்லாம் இந்த அப்பனின் ஆசிகளோடு உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.